இடி அமீன் தாதா ஆயி முதல் ஆகஸ்ட் 16 2003 உலகின் அதிபயங்கர கொடுங்கோலர்களில் ஒருவர். 1971 முதல் 1979 வரை உகாண்டாவை ஆட்சி செய்தார். இவர் பிறந்த ஆண்டு தொடர்பில் சரியான தகவல்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை. 1924 அல்லது 1925 இல் பிறந்திருக்கலாம். மே 18 1928 இல் பிறந்திருக்கலாம் என்ற கருத்தும் உண்டு. இவரது ஆட்சி பற்றிய விவரங்கள் பல பயங்கரமானவை ஆகும். 1979 இல் உகண்டாவை விட்டு தப்பியோடி சவுதி அரேபியாவில் தஞ்சமடைந்தார். 2003 இல் அங்கேயே இறந்தார். இடி அமீன் உகாண்டாவில் ஆட்சி செய்த ஒரு சர்வதிகாரி ஆவார். அவர் மிருகத்தனமான பல குற்றங்களையும் மனித இனத்திற்கு எதிரான பல குற்றங்களையும் செய்துள்ளார். 5 மனைவி, 13 பிள்ளைகள். 20ஆம் நூற்றாண்டின் கொடுங்கோல் ஆட்சியாளர் இடி அமீன் பற்றி பலரும் அறியாத உண்மைகள். 1925 இல் உகாண்டா நாட்டை சேர்ந்த இடி அமீன் சர்வதிகாரி என அறியப்படுகிறார். இறந்தபோது வயது 78. கோபோகோ என்ற இடத்தில் பிறந்தார். மனைவி அல்லது முன்னாள் மனைவி K Amin, Madina Amin, Malyamu Amin, Nora Amin, Sara Amin. இவரின் தந்தை பெயர் ஆண்ட்ரியோஸ் நயாபேர். தாயார் பெயர் அசா ஆட்டே. இடி அமீனிக்கும் அவரது 5 மனைவிகளுக்கும் பிறந்த குழந்தைகள் பெயர்கள் Ali Amin, Faisal Wangida, Haji Ali Amin, Hussein Amin, Iman Aminu, Jafar Amin, Katto Amin, Khadija Apriya Amin, Maimuna Amin, Moses Amin, Mwanga Amin, Taban Amin. Idi Amin ஒரு சர்ச்சைக்குரிய தலைவர். இடி அமீன் உகாண்டா நாட்டின் சர்ச்சைக்குரிய தலைவர்களில் ஒருவர் ஆவார். 1971 முதல் 1979 வரை இவர் உகாண்டா நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். அவர் பல மக்களை படுகொலை செய்ததால் உகாண்டாவின் கசாப்புக்காரன் என்று அழைக்கப்பட்டார். நாட்டின் உயர்மட்ட பகுதிக்கு செல்வதற்கு முன்பு அவர் சாதாரண நடுத்தர குடும்பத்தில் வாழ்ந்து வந்தார். கணவனால் கைவிடப்பட்ட இடி அமீனின் தாயார் தனி ஆளாக இடி அமீனை வளர்த்து வந்தார். சிறு வயதிலேயே இடி அமீன் பள்ளி படிப்பில் இருந்து விலகினார். 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் காலனித்துவ படைப்பிரிவில் சேர்ந்து சோமாலியா மற்றும் கென்யாவில் பணியாற்றினார். பிரிட்டிஷ் இராணுவத்தில் ஒரு கருப்பின ஆப்பிரிக்கரான இடி அமீன் உயரிய பதவியான வாரண்ட் அதிகாரி பதவிக்கு பதவி உயர்வு பெற்றார். அவரது விடாமுயற்சி மற்றும் வலிமை காரணமாக அவர் பிரிட்டன் இராணுவத்தின் படைத்தளபதி ஆனார். 1971 இல் ஒரு இராணுவ சதி திட்டத்தால் பதவி விலகிய இடி அமீன் உகாண்டாவில் அதிகாரத்தை கைப்பற்றினார். வரலாற்றில் இடி அமீனின் பதவிக்காலம் மோசமானதாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மோசமாகி இருந்த பொருளாதாரத்தை அவர் மேலும் மோசமாக்கினார். 1972 இல் நடந்த உகாண்டா படுகொலையில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். அவரது காலத்தில் நாட்டில் அடக்குமுறையும் சர்வதிகாரமும் உச்சத்தில் இருந்தது. அவர் லிபியா, சோவியத் யூனியன் மற்றும் கிழக்கு யூனியன் மற்றும் கிழக்கு ஜெர்மனியுடன் கூட்டணியை வளர்த்து கொள்ள முயன்றதால் சர்வதேச நாடுகளிடையே உள்ள உறவுகளில் பிரச்சனை ஏற்பட்டது.
அவர் தன்னை பிரிட்டிஷ் பேரரசின் வெற்றியாளர் என்று அறிவித்துக் கொண்டார். குழந்தை பருவமும் ஆரம்ப வாழ்க்கையும். இடி அமீன் எப்போது பிறந்தார் என்பது குறித்து தெளிவான தகவல்கள் எதுவும் இல்லை என்றாலும் அவர் 1925ஆம் ஆண்டு கொபோகோ அல்லது கம்பாலாவில் இஸ்லாமிற்கு மதமாற்றம் அடைந்த ஆண்ட்ரியோஸ் நயோபைர் மற்றும் மூலிகை மருத்துவரான அசா ஆட்டே ஆகியோருக்கு மகனாக பிறந்தார் என ஊகிக்கப்படுகிறது. அவரது தந்தையால் கைவிடப்பட்ட அவரது தாயார் அவரை உகாண்டாவின் வடமேற்கு பகுதியில் வளர்த்தார். அவர் தனது ஆரம்ப கல்வி வாழ்க்கையை பாம்போவில் உள்ள இஸ்லாமிய பள்ளியில் பயின்றார். இருப்பினும் அவர் 4ஆம் வகுப்பில் தனது பள்ளி படிப்பை விட்டு விட்டார். சிறு சிறு வேலைகளை செய்து வந்த இடி அமீன் 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் காலனித்துவ இராணுவ அதிகாரிகளால் சமையல்காரர் வேலைக்கு நியமிக்கப்பட்டார். 1947 இல் வேலைக்காக அவர் கென்யாவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். அங்கு அவர் கில்கில் என்னுமிடத்தில் உள்ள கார் காலாட்படையில் 2 வருடம் பணியில் இருந்தார். 1949ஆம் ஆண்டு அவர் வடக்கு கென்யாவில் நடந்த ஷிட்டா போரில் கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக போராட வடக்கு கென்யாவுக்கு மாற்றப்பட்டார். பிறகு 1952ஆம் ஆண்டு அவரது படைப்பிரிவு கென்யாவின் படைப்பிரிவுகளை சமாளித்தது. அந்த ஆண்டே அவர் கார்போரலாகவும் அடுத்த ஆண்டு சார்ஜென்டாகவும் அவர் பதவி உயர்வு பெற்றார். 1959ஆம் ஆண்டு அவர் வாரண்ட் அதிகாரியாக பதவி உயர்வு பெற்றார். அப்போதைய சமயத்தில் பிரிட்டன் படைப்பிரிவில் எந்த ஒரு கருப்பினத்தவரும் அடைய முடியாத அளவுக்கு உயரிய பதவியை இடி அமீன் அடைந்து இருந்தார். 1961ஆம் ஆண்டு அவர் உகாண்டாவுக்கு திரும்பிய பிறகு அவருக்கு லெப்டினென்டாக பதவி உயர்வு கிடைத்தது. இதனால் உகாண்டாவின் இரண்டாவது பெரிய அதிகாரியாக இவர் நியமிக்கப்பட்டார். 1962ஆம் ஆண்டு யுனைடெட் கிங்டமில் இருந்து உகாண்டாவிற்கு விடுதலை கிடைத்தபோது இடி அமீனுக்கு கேப்டனாக பதவி உயர்வு கிடைத்தது. அதற்கு அடுத்த ஆண்டே மேஜராக நியமிக்கப்பட்டார். 1964 இல் அவர் இராணுவ துணை தளபதி பதவிக்கு நியமிக்கப்பட்டார். அவர் அரசாங்கத்தில் பல மாற்றங்களை செய்தார். அவர் ஒரு ஆலோசனை கவுன்சிலை தொடங்கினார். அது இராணுவ அதிகாரிகளை கொண்ட ஆலோசனை கவுன்சில் ஆகும். மேலும் அரசாங்கத்தின் உயர் பதவிகளையும் அவர் இராணுவ வீரர்களுக்கே கொடுத்தார். பொது சேவை பிரிவு மற்றும் புலனாய்வு பிரிவுகள் இடி அமீனின் ஆணையால் தேசிய ஆராய்ச்சி பணியகமாக SRP மாற்றப்பட்டது. இந்த நிலையில் உகாண்டாவின் முன்னாள் பிரதமரான ஓபோட் தஞ்சானியாவில் தஞ்சம் புகுந்திருந்தார். அங்கே அவர் சொந்த இராணுவத்தை உருவாக்கி கொண்டிருந்தார். விரைவில் 20,000 உகாண்டா அகதிகளை அவர் வீரர்களாக சேர்த்திருந்தார். 1972ஆம் ஆண்டு இடி அமீனின் ஆட்சியின் கீழ் பயங்கரமான படுகொலைகள் நடந்தன. லாங்கோ இனத்தை சேர்ந்த ஏராளமான மக்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். இறப்பு எண்ணிக்கையானது விண்ணை தொடும் அளவு அதிகமாக இருந்தது. மதத்தலைவர்கள், ஊடகவியலாளர்கள், கலைஞர்கள், மூத்த அதிகாரிகள், வழக்கறிஞர்கள், மாணவர்கள், குற்றம் செய்ததாக சந்தேகப்படும் நபர்கள் அனைவரும் இந்த படுகொலையில் அடங்குவர்.
அதே ஆண்டு அவர் சுமார் 80,000 ஆசியர்களை நாட்டை விட்டு வெளியேற்றினார். ஆசியர்கள் செய்து வந்த தொழில்கள் இடி அமீனின் ஆதரவாளர்களுக்கு கொடுக்கப்பட்டன. ஐக்கிய நாடுகளுக்கு உகாண்டாவுடன் இருந்த உறவை அவர் முறித்துக் கொண்டார். பிறகு பிரிட்டனுக்கு சொந்தமான வணிக நிறுவனங்களை தேசியமயமாக்கினார். பொருளாதாரத்தை உயர்த்த இவர் எடுக்கும் நடவடிக்கைகள் பயனற்றது என்று விரைவிலேயே தெரிந்தது. ஏனெனில் ஏற்கனவே வீழ்ச்சியடைந்து வந்த உகாண்டாவின் பொருளாதாரம் இடி அமீனால் இன்னும் மோசமான நிலைக்கு சென்றது. வணிகம் மற்றும் பொருளாதாரம் குறித்து அனுபவம் மற்றும் போதிய அறிவு இடி அமீனுக்கு இல்லாமல் போனதே இதற்கு காரணமாகும். அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இஸ்ரேல், கென்யா, அமெரிக்கா மற்றும் யுனைடெட் கிங்டம் ஆகிய நாடுகளுடன் உறவை ஏற்படுத்தினார். அதே சமயத்தில் லிபியா மற்றும் சோவியத் யூனியன் போன்ற நாடுகளோடும் உறவை வலுப்படுத்தினார். லிபியா உகாண்டாவிற்கு பொருளுதவி செய்தது. சோவியத் யூனியன் உகாண்டாவிற்கு ஆயுதங்களை கொடுத்து உதவி செய்தது. 1976ஆம் ஆண்டு அவரது தலைமையின் கீழ் ஒரு ஏர் பிரான்ஸ் விமானம் கடத்தப்பட்டு என்டெப் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. அதில் யூத மற்றும் இஸ்ரேலிய மக்கள் பிணைக்கைதிகளாக வைக்கப்பட்டனர். இதனால் கோபமடைந்த இஸ்ரேலிய அரசு தன் மக்களை காப்பாற்ற மீட்பு நடவடிக்கை எடுத்தது. இதற்காக 7 பேர் கொண்ட தனிப்படை உகாண்டாவிற்குள் புகுந்தது. இதனால் 45 உகாண்டா வீரர்கள் கொல்லப்பட்டனர். 1978 சமயத்தில் அவரது மிருகத்தனமும் முரட்டுத்தனமும் வெளிவர துவங்கின. இதனால் இடி அமீனின் ஆதரவாளர்கள் கணிசமாக குறைந்தனர். மேலும் அப்போது பொருளாதாரமும் வீழ்ச்சியை கண்டிருந்தது. பிஷப் லூவும் உகாண்டா அமைச்சர்கள் ஒரீமா மற்றும் ஒபோத் ஒம்பும்பி ஆகியோர் கொல்லப்பட்டபோது மக்கள் கிளர்ச்சியில் இறங்கினர். இதனால் இடி அமீனின் ஆதரவாளர்கள் தான்சேனியாவுக்கு தப்பி ஓடினர். இதனால் ஆத்திரமடைந்த இடி அமீன் தான்சானியா மீது போரை தொடங்கினார். தான்சானியாவின் படையின் தாக்குதல் உகாண்டா தேசிய இராணுவத்தை பின்வாங்க செய்தது. இறுதியில் தன்சானிய படைகள் கம்பாலா என்னும் நகரில் கட்டுப்பாட்டை பெறதுவங்கின. இதனால் தோல்வியை அறிவித்த இடி அமீன் 1979 ஏப்ரல் 11 அன்று லிபியாவிற்கு தப்பி ஓடினார். அடுத்த சவூதி அரேபியா சென்ற இடி அமீன் பிறகு அவர் இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். தனிப்பட்ட வாழ்க்கை. இடி அமீன் தன் வாழ்க்கையில் பல பெண்களை மணந்துள்ளார். Malyamu Amin, K Amin, Nora Amin, Madina Amin மற்றும் சாரா அமீன் உள்ளிட்ட 5 பேரை அவர் திருமணம் செய்துள்ளார். அவர் முதல் 3 மனைவிகளை விவாகரத்து செய்தார். மேலும் அவருக்கு மொத்தமாக 40 குழந்தைகள் பிறந்தன என்று ஊகிக்கப்படுகிறது. ஜூலை 19 2003 அன்று இடி அமீன் அவர் கோமா நிலைக்கு சென்றார். இதனால் சவூதி அரேபியாவில் உள்ள கிங் பைசல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஆனால் ஒரு மாதத்திற்குள் பல உறுப்புகள் செயலிழந்து ஆகஸ்ட் 16 2003 அன்று அவர் உயிரிழந்தார். ஜெட்டாவில் உள்ள ருவாஸ் கல்லறையில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. உகாண்டாவின் சக்திவாய்ந்த மோசமான அரசியல்வாதியாக பார்க்கப்படும் இடி அமீன் இலகுரக ஹெவி வெயிட் குத்துசண்டை சேம்பியன் மற்றும் நீச்சல் வீரர் ஆவார். இவ்வாறாக உகாண்டா வரலாற்றில் முக்கியமான மற்றும் மோசமான தலைவராக இடி அமீன் தன்னை பதிவு செய்துள்ளார்.